வாங்க.
வாங்க தம்பி, வாங்க.
தம்பி வாங்க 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 தம்பி வாங்க.
ஆ
ஆ, நான் சொன்னேன்ல, இவர்தான். ஆ, ஐயா ஒரு நிமிஷம் வாங்க. அம்மா வாங்க.
ஆ, வணக்கம் தம்பி.
வணக்கங்கய்யா.
வணக்கம்மா.
வணக்கம் தம்பி.
வணக்கம்மா.
ஆ ஆ ஜீவா, இவர்தான் ரங்கசாமி ஐயா, லீலாமா.
ஆ ஆ
ஆ, இவர் என்னோட ஹஸ்பண்ட் ஜீவா.
ஆ,
ஆ
நேத்து வீட்ல இவர்கிட்ட உங்களோட அறுபதாம் கல்யாணத்தை பத்தியும் உங்க பையன்கிட்ட போன்ல பேசினதை பத்தியும் சொல்லிட்டு இருந்தேன். அதனாலதான் இவர் வந்திருக்காரு.
ஐயா, உங்க பையன் உங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யலைன்னு கண்டிப்பா உங்களுக்கு வருத்தம் இருக்கும் தான். இங்க யாரும் யாரோட இடத்தையும் நிரப்ப முடியாது. இருந்தாலும் அவங்க செய்ய வேண்டியதை அவங்க இடத்துல இருந்து நாங்க செய்யறோம். அதை தயவு செஞ்சு ஏத்துக்கணும்.
எங்க புள்ள எங்களை கைவிட்டுருச்சேன்னு நாங்க ரொம்ப வருத்தத்துல இருந்தோம். ஆனா இனிமே வருத்தமே படமாட்டோம். எங்க புள்ள எங்களை கவனிக்கவே இல்லை. எங்களுக்கு என்னாச்சு, நாங்க எப்படி இருக்கோம், எந்த வித கவலையுமே இல்லை அவனுக்கு. எங்களை பத்தி கவலைப்படாத அவனுக்காக நாங்க எதுக்கு கவலை பண்ணோம் தம்பி? இனிமே இதுதான் எங்க குடும்பம், இவங்க தான் என் பிள்ளைங்க.
பெத்த புள்ள நல்லா இருக்கணும்னு அவனுக்கு நாங்க பார்த்து பார்த்து செஞ்சோம்மா. ஆனா இன்னைக்கு எங்களை பாத்துக்கிறதுக்கு அவனுக்கு கஷ்டமா இருக்குமா. பெத்த புள்ளையே பாக பிரிவினை கேட்டு எங்களை வீட்டை விட்டு விரட்டிட்டாமா. நாங்க உசுரோடு இருக்கமா செத்துட்டோமாங்கிறது கூட தெரிஞ்சுக்கிறதுக்கு அவனுக்கு தேவையில்லாத விஷயம் ஆயிடுச்சுமா. நாங்க ஏதோ பாவம் பண்ணிட்டோமா, அதனாலதான் எங்களுக்கு இப்படியெல்லாம் நடக்குதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோமா. ஆனா எங்களுக்கு எந்த ஒட்டு உறவும் இல்லாத எல்லாரும் எங்களை பாசத்தோட பாத்துக்கிறத பார்க்கும்போது நாங்க ஏதோ பெரிய புண்ணியம் பண்ணிருக்கோம்னு நினைக்கிறோமா.
அ, அம்மா அழாதீங்கம்மா. இங்க இருக்கிற யாரையும் நாங்க மூணாவது ஆளா பாக்குறதில்ல. இந்த ஹோம்ல இருக்கிற ஒவ்வொருத்தரையும் எங்களோட அப்பாவா, அம்மாவா, தம்பியா, தங்கச்சியா தான் பாக்குறோம். நீங்க அழாதீங்க ப்ளீஸ்.
எனக்கு ஒரே ஒரு ஆசை தம்பி, நீங்க அதை நிறைவேற்றுவீங்களா?
சொல்லுங்கய்யா.
நாங்க இறந்து போயிட்டா எங்க இறுதி சடங்க நீங்க தான் பண்ணணும்.
நான்
என் பிள்ளைகளை பண்ண சொல்லிடாதீங்க. இதுதான் என்னோட கடைசி ஆசை.
ஐயா என்னங்கய்யா நீங்க நல்ல நாள் அதுவுமா எதுக்கு இப்படி பேசுறீங்க? இப்படியெல்லாம் பேசாதீங்க. உங்களுக்காக நான் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒரு நிமிஷம் இருங்க
வெட்டுமா?
ஐயா. கட் பண்ணுங்க.
ஆ, நீயே வெட்டு.
நீங்களே வெட்டுங்க. இல்லைங்க, நீங்களே வெட்டுங்க.
நீயே வெட்டுமா?
இல்ல பரவாயில்ல,
லீலா,
நீங்களே வெட்டுங்கங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து கட் பண்ணுங்க.
ஆ ஆ, இந்த புடி.
கட் பண்ணுங்க.
கட் பண்ணுங்க.
இத பாக்குறப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு தம்பி. இந்த காலத்துல யாரு புரிஞ்சுக்கிறாங்க? பிரியா வருத்தப்படக்கூடாதுன்னு நீ எங்களுக்காக எவ்வளவு விஷயங்கள் செஞ்சிருக்கிற. ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப நன்றி,
ஐயோ என்னங்கய்யா? அம்மா கையா இருக்குங்க. என்னங்கய்யா அது? நீங்க போய் கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு. நீங்க இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும்.
ரொம்ப சந்தோஷம்ப்பா. இந்த நிகழ்வை எங்களால மறக்கவே முடியாது. ரொம்ப நன்றிம்மா.
ஐயோ என்னங்கய்யா நீங்க?
சரிங்கய்யா, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
சாப்பிட்டு போப்பா.
ஐயோ இல்லைங்கய்யா, டைம் ஆயிடுச்சு, நான் இன்னொரு நாள் வரேன். சரி வரேங்கய்யா, வரேம்மா.
சரி சரி.
அம்மா இருங்க வந்துடுறேன்.
ஆ.
அப்ப நான் கிளம்புறேங்க.
ஆ. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் ஜீவா. நீங்க இப்படிலாம் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்த்து நான் அதை சொல்லல. ஆனா நீங்க பண்ணது உண்மையிலேயே.
பிரியா, ஏங்க?
கடவுள் எனக்கு எப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்காரு, அதை நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. இதுக்காக நான் கடவுளுக்கு என்னைக்குமே நன்றி சொல்லணும்.
ஏங்க கண்ணை தொடங்க.
எனக்காக நீங்க இதெல்லாமே செஞ்சிருக்கீங்கன்னு நினைக்கும் போது எனக்கு நீங்க கிளம்புங்க.
சரிங்க, அப்ப நான் வரேன்.
ம். ஜீவா,
சொல்லுங்க.
சத்தியமா சொல்றேன், இன்னைக்கு நான் அவ்வளோ சந்தோஷமா இருக்கேன். நீங்க எப்படிலாம் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்த்து நேத்து நான் உங்ககிட்ட சொல்லல. ஆனா நீங்க பண்ணது உண்மையிலேயே எனக்கு எனக்கு
ஏ ஏங்க ப்ரீ
கடவுள் எனக்கு எப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்காரு, அத நினைக்கும் போதுதான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்னங்க நீங்க?
இதுக்காகவே கடவுளுக்கு நான் நன்றி சொல்லணும்.
ஏங்க ஏன் கண் கலங்குறீங்க?
என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல ஜீவா, அதான் நான் அழறேன். அப்பதான் நான் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்க முடியும். என்ன விடுங்க, நான் அழுதுக்கிறேன். அப்பதான் என்னால கண்ட்ரோல் பண்ண முடியும். ப்ளீஸ் நீங்க போங்க. ஜீவா.
ஆ
ஒழுங்கா சம் போட மாட்டியா? திரும்ப போடு. மறுபடியும் தப்பா போடுற, குடு. ஒரு மொண்ணு தெரியறதில்ல. எப்ப பார்த்தாலும் உங்க அப்பா கூட சேர்ந்துகிட்டு அரட்டை அடிச்சுட்டே இருக்கிறது. எழுது, உருப்பிட்டுருவ. போடு.
மஞ்சுமா,
அண்ணே,
கடவுளே, இன்னும் அரை மணி நேரத்துல ஆ வாங்க மாப்பிள்ள. இன்னும் அரை மணி நேரத்துல அந்த மகேந்திரன் குடும்பத்தோட வந்துருவான். எல்லாம் ரெடி ஆயிடுச்சாமா? என்னம்மா அமைதியாவே இருக்க? என்ன எல்லாம் சமைச்சாச்சுல்ல?
அது அண்ணே, நான் கோவிலுக்கு போயிட்டு வந்தேன்.
சரி, அதுக்கும் நான் கேட்கறதுக்கும் என்ன சம்பந்தம்? எனக்கு புரியல.
இல்ல, கோயிலுக்கு போனதுனால சமைக்கல.
கோயிலுக்கு போயிருந்தியா? அதனால சமைக்கலையா? ரொம்ப கூலா சொல்ற. நான் காலையில போகும்போது உங்ககிட்ட படிச்சு படிச்சு சொல்லிட்டு போனேனேம்மா. என்னம்மா என்னாச்சு?
தேவி அக்கா கண்டிப்பா கோயிலுக்கு வரணும்னு சொல்லிட்டாங்க. அதனால.
அக்கா சொன்ன உனக்கு. அனிதா குட்டி, நீ மேல போய் படி போ, அதுல எடுத்துட்டு போமா.
போய் ரூம்ல படி.
கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம பதில் சொல்ற. இப்ப நான் உங்ககிட்ட பேசுனதை வச்சு மகேந்திரன் கிட்ட சொல்லிட்டேன். அவன் குடும்பத்தோட இப்ப இங்க சாப்பிட வர போறான். அவன் கிட்ட என்ன பதில் சொல்ல சொல்ற? எங்க வீட்டுல சமைக்கிற பழக்கமே கிடையாது அப்படின்னு வெறுகையை விரிக்க சொல்றியா? வெளியே எங்கேயாவது போய் சாப்பிட சொல்றியா? இல்ல ஹோட்டல்ல இருந்து வரவழைச்சு அவனுக்கு கொடுக்க சொல்றியா? அது மரியாதையா இருக்குமா?
இல்லண்ணே, நான் அக்கா கிட்ட சொன்னேன். அவங்களும் பிரியாவும் இன்னைக்கு பூஜை பண்ணியே ஆகணும், நீ வந்தாகணும்னு சொன்னாங்க. அதனாலதான்.
திரும்ப திரும்ப குழந்தை மாதிரி சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்காத மஞ்சு. எப்ப எதை போய் செய்யணும், எது முக்கியம்னு கூட உனக்கு தெரியாதா? அந்த அளவுக்கு கூட உனக்கு அறிவில்ல?
இல்லண்ணே, சாமி விஷயங்கிறதுனால.
மஞ்சு, நீ கோயில் போய் வேண்டிக்கலன்னு எவண்டி அழுதான்? இத்தனை வருஷம் கழிச்சு மாமாவோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு வராரு. ஒரு வாய்க்கு ருசியா சமைச்சு வைன்னு சொன்னா கொஞ்சமாவது மதிச்சியா, இல்ல பண்ணிதான் வச்சியா? மாமா, வர வர இவ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கா.
பாத்தியா பார்வதி, இப்ப என்ன பண்றது?
ஏங்க, அண்ணன் வரத்துக்கு ஒரு அரை மணி நேரம் இருக்குன்னு சொல்றீங்கல்ல, அதுக்குள்ள என்னால என்ன பண்ண முடியுதோ நான் பண்ணிடுறேங்க.
எப்படி பார்வதி அரை மணி நேரத்துல எதை ரெடி பண்ண முடியும்? பார்வதி, விருந்துக்குன்னு ஒருத்தங்களை வர சொல்லிட்டு அவங்கள காக்க வைக்கிறது சரியில்லை. அந்த மாதிரி விருந்தாளிகளை கூப்பிட்டு காக்க வைக்கிறது மிகப்பெரிய பாவம்னு உனக்கு தெரியாதா? எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஏங்க இத பாருங்க, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. என்னால என்ன முடியுதோ அதை நான் போய் பண்றேன். நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க.
ஓ ஓ
மாமா, நீங்க கொஞ்சம் டென்ஷன் ஆகாதீங்க.
இல்ல மாப்பிள்ள, இல்ல.
எல்லாம் உன்னால தாண்டி.
அண்ணே, என்ன மன்னிச்சிருண்ணே.
எப்படி மஞ்சு, எப்படி? உன்னை நம்பிதான் இந்த ஏற்பாடுலாம் பண்ண. இல்ல எவ்வளவு நாளா எல்லாம் நல்லா தானே போயிட்டு இருந்தது. ஆனா கொஞ்ச நாளாவே நீ ஏன் ஒரு மாதிரியாவே நடந்துக்கிற? எனக்கு புரியல. நான் தெரியாம தான் கேட்கிறேன் மஞ்சு, இந்த வீட்டுல உனக்கும் உங்க குடும்பத்துக்கும் நான் ஏதாவது குறை வச்சிருக்கேனா?
மாமா என்ன பேச?
மாப்பிள்ள பிளீஸ், சில விஷயங்களை வெளிப்படையா பேசுறது தான் நல்லது. ஏன்னா எனக்கும் ஒரு தெளிவு தேவைப்படுது. சொல்லு மஞ்சு, இல்ல நான் உங்களுக்கு ஏதாவது துரோகம் செஞ்சுட்டேன்னு உன் மனசுல ஏதாவது என்ன இருக்கா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லண்ணே.
பின்ன ஏமா இப்படி?
ஐயோ, அரை மணி நேரத்துல என்னத்தை சமைக்கிறது? அவங்க எல்லாரும் வந்துருவாங்களே. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? ஃப்ரிட்ஜ்ல ஏதாவது இருக்கா? ச்சே, என்ன இவ்ளோ ஐட்டம் செஞ்சிருக்கு, மஞ்சுளா எதுவுமே செய்யலன்னு சொன்னா?
ஆமா மாமா, வர வர இவ பண்றது எதுவுமே சரியில்லை. நான் நினைக்கிறேன் இவ சேர்க்கை சரியில்லைன்னு. அதனாலதான் புத்தி கெட்டு போயிருக்கு. சந்தோஷமா இருக்கா உனக்கு? ஆ?
என்னங்க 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 வாங்க.
என்ன பார்வதி,
ஏங்க இத பாருங்களேன், எல்லா சமையலும் ரெடியா இருக்கு.
என்ன சொல்ற?
ஆமாங்க, இது மட்டும் இல்ல, உள்ளேயும் இன்னும் நிறைய சமைச்சு வச்சிருக்கு.
என்னக்கா சொல்ற?
என்ன மஞ்சு, என்னம்மா இதெல்லாம்? அதான் எல்லா டிஷ்ஷையும் நீ சமைச்சு வச்சிருக்கியே, அப்புறம் எதுக்காக நான் சமைக்கவே இல்லைன்னு போய் சொன்ன? இதனால எத்தனை கெட்ட பேர் உனக்கு. என்ன விளையாடுறியா நீ?
இல்லண்ணே, இத நான் சமைக்கல, வேற யாரோ செஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இத பாரு, இந்த வீட்டுல யார் சமைப்பாங்க உன்னை தவிர? உண்மையை சொல்லு, என்ன நடந்தது?
ஏமாமா, ஒருவேளை ரம்யா சமைச்சிருப்பாளோ?
ஆ, ரம்யா என் கூட கோயிலுக்கு வந்துட்டா.
வேற யாரு சமைச்சிருப்பாங்க?
ஏங்க பிரியா அவளா இருக்குமா?
ஆமாக்கா, மாமா பிரியா சமைச்சிருக்கலாம்ல.
ஆ ஆமா பார்வதி, பிரியாவை நாம டோட்டலா மறந்துட்டோமே. பிரியா சமையல்ல பெரிய எக்ஸ்பர்ட், நிச்சயமா அவ தான் இதெல்லாம் செஞ்சிருக்கணும்.
ஆமாங்க.
பாரு மஞ்சு, நேத்து வந்த புள்ள அவகிட்ட சொல்ல கூட இல்ல, இருந்தாலும் தானா பொறுப்பெடுத்துட்டு எவ்வளவு அழகா எல்லாத்தையும் சமைச்சு வச்சுட்டு போயிருக்கா பாரு. ஆனா நீயும் இருக்கியே.
அண்ணே, ஏதோ அக்கா கூப்பிட்டான்னு சொல்லிதான் போயிட்டேன். அதுக்காக என் மேல கோவப்படாத.
அது சரி, ஏதாவது கதை சொல்லு. இப்ப பாரு, நல்ல வேலையா பிரியா அவளே பொறுப்பெடுத்து செஞ்சதால என்னோட மான மரியாதை தப்புச்சது. இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்? மகேந்திரனும் அவனோட குடும்பமும் வந்து நிற்கும் போது நான் அசிங்கப்பட்டு போயிருப்பேன். ஏய், ஒருவேளை நான் அசிங்கப்படணும்னு வேணும்னே தான் செஞ்சியா?
என்னங்க
என்ன மாமா?
என்னண்ணே நீ அப்படியெல்லாம் இல்லண்ணே.
பின்ன
ஐயோ விடுங்க, ஏதோ ஒரு நாள் அண்ணி கூப்பிட்டாங்கன்னு மஞ்சுளா வெளியில போயிட்டா, அதான் எல்லாத்தையும் பண்ணிட்டால பிரியா, அப்புறம் என்னங்க?
மாமா, உங்க கூட பிறந்தவ உங்களுக்கு எந்த உதவியும் பண்ணல. ஆனா வீட்டுக்கு வந்த மருமக எல்லாத்தையும் செஞ்சிருக்கா.
பிரியா
ஆ அத்தை,
வாமா வாமா, நூறாயுசுமா உனக்கு. இப்பதாம்மா உன் பத்தி பேசிக்கிட்டே இருந்தோம்.
ஆ, என்னாச்சு?
என்ன பிரியா இப்படி பண்ற? எங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல வேண்டாம்? இப்படி திடீர்னு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் பேக்கேஜ் ரெடி பண்ணி வச்சிருக்க.
ம்
அதை கேளுங்க மாமா.
ம்,
சர்ப்ரைஸா? ஆ, உங்களுக்கு நான் என்ன மாமா சர்ப்ரைஸ் கொடுத்தேன்?
ஏய் பாத்தியா பார்வதி?
செய்யற வேலை எல்லாத்தையும் செஞ்சுட்டு தனக்கு எதுவுமே தெரியாதுங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. இதுதான் பிரியா.
உண்மையிலேயே நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல மாமா.
நடிக்காத பிரியா.
ஆ ஆ அத்தை, சத்தியமா நீங்க எதை பத்தி பேசிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல அத்தை.
ம்,
என்ன பிரியா, மாமாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வராங்கங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு யாருக்கும் தெரியாம வகை வகையா சமைச்சு வச்சிருக்கல, அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
நான் சமைச்சு வச்சேனா?
ஆமாம்மா.
அத்தை, நான் எதுவுமே சமைக்கல அத்தை.
என்ன பிரியா சொல்ற? உள்ள நிறைய ஐட்டம் சமைச்சு வச்சிருக்க.
ஐயோ அத்தை, சத்தியமா நான் சமைக்கல அத்தை.
என்னம்மா சொல்ற? இதெல்லாம் நீ சமைக்கலையா?
ஆ
இருங்க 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 இருங்க, எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு. மஞ்சுளாவும் சமைக்கல, பிரியாவும் சமைக்கலன்னா அப்போ வேற வேற யார் இந்த வீட்டுல இதெல்லாத்தையும் ரெடி பண்ணது?
ஆ ஆ காவியா சமைச்சிருப்பா.
காவியாவா?
ஆ
அவ காஃபி போட கூட கிச்சன் பக்கம் போனதே இல்லையேம்மா. அவ எப்படி இத்தனை ஐட்டமையும் சமைச்சு வச்சிருப்பா?
அத்தை, நான் தான் ஏற்கனவே சொல்லிருக்கேன்ல, எங்க வீட்ல நான்வெஜ்னாலே அவ தான் சமைப்பா. அப்பாவுக்கு அவ சமையல்னா அப்படி பிடிக்கும்.
என்ன சொல்ற? காவியா தான் இவ்ளோ ஐட்டமையும் சமைச்சிருப்பான்னு சொல்றியா?
ம்.
சரி, எதுக்கு நமக்குள்ளேயே பேசி சந்தேகப்பட்டுக்கிட்டு சம்பந்தப்பட்டவங்களையே கூப்பிட்டு விசாரிச்சா எல்லாம் தெளிவாயிரும் இல்ல?
ஆ கரெக்ட்டுங்க.
மாப்ள, காவியாவை வர சொல்லுங்க.
ஆ நான் இப்போ போய் இப்போ போய் கூட்டு வரேன் மாமா. ஆ குட்டி வண்டிய மேலே போய் காவியாத்தைவை கூட்டிட்டு வா.
ம்.
போ போ போ.
வரட்டும், கேட்டுருவோம்.
என்னங்க எவ்வளவு ஐட்டம் இருக்கு தெரியுமா? உள்ளேயும் நிறைய இருக்கு.
அவ வந்தாலே இந்த குழப்பத்துக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைச்சிரும்.
ஆமாம் மாமா.
மாமா, காவியா வந்துட்டா.
மாமா.
ஆ, கூப்பிட்டீங்களா மாமா?
ஆமாமா காவியா, இங்க ஒரு பெரிய குழப்பம் நடந்துட்டு இருக்கு. யாரோ வீட்டுல இன்னைக்கு ஏகப்பட்ட டிஷ்ஷஸ் சமைச்சு வச்சிருக்காங்க, ரைட்?
ஆ,
அத மஞ்சுளா சமைக்கலங்கிறா, பார்வதியும் சமைக்கல, பிரியாவும் சமைக்கலங்கிறா. மிஞ்சி இருக்கிறது நீ ஒருத்தி தான். நீ சொல்லு, நீயா இதெல்லாம் சமைச்ச?
அது.
ஏய், உண்மை சொல்லு, நீ தானே பண்ண?